வணக்கம் அன்பு நண்பர்களே. சற்று முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அஇஅதிமுகவினுடைய 19 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையும் அவர் வெளியிட்டிருக்கார். அதே நேரத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டு கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறதையும் ஒரு இறுதி வடிவம் கொடுத்திருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இடம்பெற்றிருந்த புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதியும், SDPI என்று சொல்லக்கூடிய Social Democratic Front of India அப்படின்னு சொல்லக்கூடிய SDPI கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை 7 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரை ஒதுக்கியிருக்காங்க. அந்த வகையில தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளும், SDPI கட்சிக்கு ஒரு தொகுதியும், புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது இப்போதைய கூட்டணியினுடைய நிலவரம். ரெண்டாவது 19 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த 19 தொகுதிகள் என்னென்ன, அதனுடைய வேட்பாளர்கள் என்னென்னங்கிற பெயரை மட்டும் இப்ப பார்த்தரலாம். வேட்பாளர்களோட பின்னணி, அவங்களுக்கு சீட் கிடைத்ததனுடைய பின்னணி எல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம விரிவா பார்க்கலாம். இது நிகழ்நேர செய்தியா உடனடியா இதை மட்டும் நம்ம பதிவு செய்யறோம். அந்த பட்டியல்ல தென் சென்னை தொகுதிக்கு ஜெயவர்தனன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தென் சென்னை தொகுதிக்கு ஜெயவர்தனன், வடசென்னை தொகுதிக்கு ராயபுரம் மனோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் தொகுதிக்கு ராஜசேகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு கஜேந்திரன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு பாக்யராஜ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் சரவணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அண்மையில இணைந்தவர். அதற்கு முன்பு திமுக, மதிமுக உட்பட பல்வேறு இயக்கங்கள்ல இருந்தவர் டாக்டர் சரவணன். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு விக்னேஷ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆற்றல் அசோக்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு AL Vijayan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஜெயபிரகாஷ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாங்கள் தமிழ்மணி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தங்கவேலியும், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிக்கு கர்ஜித் சிங்கர் என்பவரையும் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். இதே போன்று தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு நாராயணசாமி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி 19 நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை சற்று முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இவர்களுடைய பின்னணி குறித்தும் அதிமுகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் இனி வர்ற காணொலிகளை நம்ம ரொம்பவே விரிவா பேசலாம். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.